இன்றைய தினம் பட்டப்பகலில் வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் சபையில் வைத்து மக்களுக்கு முன்னால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தினம் இந்த சம்பவம் பதிவாகியது இலங்கையில் ஒரு பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தியது. அதாவது வெலிகம பிரதேச சபையின் தலைவராக உள்ள லசந்த விக்ரமசேகர மிதிகல மிதிகம லசா என அழைக்கப்படுகின்ற இவர் இன்றைய தினம் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார். இந்த படுகொலை சம்பவம் எவ்வாறு இடம்பெற்றது என பார்க்கின்ற போது இவர் முதல் தேசிய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியில் தேர்தலில் போட்டியிட்டு தவிசாளராக வெற்றி பெற்ற ஒருவர். எனினும் இவருக்கு பாதாள உலக தொடர்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தற்போது கைது செய்யப்பட்டு எட்டு மாதங்களுக்கு மேல் சிறையில் இருக்கின்ற கரக்கட்டாவுடன் இவருக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக அந்த இடம்பெற்ற அவர்களுடன் இந்த குழுக்களுக்கு இடையிலான மோதல்களை இதற்கு காரணம் என சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. முதலில் இந்த லசந்த விக்ரமசேகர எவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார் என்பது தொடர்பாக பார்க்கின்ற போது இன்று அவருடைய பிரதேச சபையினுடைய காரியாலயத்துக்கு அவர் இன்றைய தினம் பணிக்காக சென்றிருந்த வேளை காலை பத்து முப்பது மணியளவில் பிரதேச சபையினுடைய தலைவர் நாற்காலியில் அவர் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் இருவர் நுழைந்திருக்கிறார்கள். நுழைந்தவர்கள் சாதாரண மக்கள் போல் அங்கு சென்று தமக்கு ஒரு கடிதம் உள்ளது, கடிதத்தில் சபையினுடைய தவிசாளனுடைய கையொப்பம் வேண்டும் என்ற முறையில் அவர்களை அணுகியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தவிசாளரை நெருங்கியவுடன் அவர் ஒருவர் வந்தவரில் ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளார். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் லசந்த விக்ரமசேகர படுகாயமடைகிறார். படுகாயமடைந்தவர் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி அவர் சிறிது நேரத்தில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிதாரிகள் இருவரும் மோட்டார் சைக்கிளில் வந்தார்கள். மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களே துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார்கள். இந்த நிலையில் மாத்தறை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். லசந்த விக்ரமசேகரவாக அறியப்படுகின்ற மிதிகல லசாவினுடைய பாதாள உலக தொடர்புகள் தொடர்பாக பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பிரதேச சபை உறுப்பினரான தேசிய மக்கள் சக்தியின் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினரான இவர் தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதேச சபை உறுப்பினரான சட்டத்தரணி தாரக நாணயக்காரவை கொலை செய்வதாக மிரட்டியதாக ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி அந்த வழக்கு அது தொடர்பாக தொடரப்பட்டு அவர் வழக்கில் முன்னிலையாவதற்கு தவறுகிறார். அவருக்கு எதிராக நீதிமன்ற பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டது. கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் போது சட்டத்தரணி தாரக நாணயக்காரவை அச்சுறுத்தியதாக பாதிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் லசந்த விக்ரமசேகர மீது இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக தற்பொழுது போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதற்கு முன்பு அவருக்கு பாதாள உலக ஆர்வலர்களுடன் தொடர்புகள் இருந்ததாக தேர்தல் காலத்தில் மிதிகம லசா என்ற புனை பெயரிலே அவர் அறியப்பட்டதாகவும் அதன் பின்னரே அவர் தற்போது அவருடைய சொந்த பெயரில் அதாவது லசந்த விக்ரமசேகர என்ற பெயர் தற்பொழுது பிரதேச தவிசாளர் ஆன பிறகு பிரபல்யம் அடைந்ததே தவிர முன்னர் அவருக்கு அந்த பெயர் என்பது பிரபல்யமாக இருந்த பெயர் என்பது வந்து லசா என்பதே மிதிகம லசா என்பதே புனைப்பெயரில் அழைக்கப்பட்டார் எனவும் இரண்டாயிரத்து பதினெட்டு உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக மிதிகம லசா போட்டியிட்டார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் வெலிகம பிரதேச சபைக்கு மிதிகம மேற்கு பிரிவிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டு மிதிகம லசா என்று அழைக்கப்படும் லசந்த விக்ரமசேகர கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட நபர் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கரக்கட்டாவின் குற்றங்களை செய்ததாகவும் போதைப்பொருள் கடத்தலில் இவர் ஈடுபட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தற்போது இன்னும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இவருடைய வெலிகம லசாவினுடைய கொலைக்கு ஜேவிபி தான் காரணம் என துமிந்த திசாநாயக்க ஒரு விடயத்தை தற்போது தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. வகையில் துமிந்த திசாநாயக்க இவ்வாறு தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்பு இருப்பதற்காக சில காரணங்களை தெரிவிக்கின்றார். வெலிகம பிரதேச சபை அனைவருக்கும் தெரியும். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சபையை கைப்பற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி கடும் பிரயத்தனத்தை மேற்கொண்டது. இந்த நிலையில் சிலர் க உறுப்பினர்கள் கடத்தப்பட்டனர். அத்துடன் ஜேவிபியினுடைய உறுப்பினர் ஒருவர் மீது துப்பாக்கி பிரயோகம், அவருடைய வீட்டின் மீது துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றது. இவ்வாறு மிகவும் கடுமையான போட்டிகள் வெலிகம பிரதேச சபையில் ஜேவிபி தலைமையிலான திசைகாட்டி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு கடுமையான முயற்சிகள் இடம்பெற்றது. இந்த நிலையில் வெலிகம பிரதேச சபையின் அதிகாரத்தை ஜேவிபி முயற்சி செய்த போதும் கடும் பிரயத்தனங்கள் மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றப்பட்டு இவர் தற்பொழுது தவிசாளராக மாறியிருந்தார். இந்த நிலையில் வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவரின் இந்த கொலைக்கு ஜேவிபியினுடைய தூண்டுதல்கள் இருக்கலாம் என துமிந்த திசாநாயக்க தற்போது இந்த விடயத்தை மேற்கோட்காட்டி தகவலை தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த தவிசாளர் பதவி தவிசாளர் கொலை செய்யப்பட்ட பின்னர் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாகவும், எனவே அவ்வாறாக கைப்பற்றுவதற்கான தந்திரோபாயமாக இதனை மேற்கொண்டார்களா என்ற சந்தேகத்தை அவர் எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் இவ்வாறு சபையிலே வைத்து ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ள விவகாரம் தொடர்பாக பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது சபாநாயகர் இந்த நேரத்தில் இது தொடர்பாக பேச முடியாது, ஒத்திவைப்பு பிரேரணையின் பின்னர் பேச முடியும், இப்போது கேள்விக்கான நேரம் என குறுக்கிட்டதன் அடிப்படையில் சபையில் பெரும் கூச்சல் ஏற்பட்டு பின்னர் அது அமர்ந்து போனமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அரசாங்க தரப்பு தொடர்பாக மௌனமாக இருந்தாலும் தற்பொழுது நான்கு விசேட போலீஸ் குழுக்கள் இந்த துப்பாக்கிதாரிகளை கண்டுபிடிப்பதற்கும் இந்த துப்பாக்கி சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் நாலு விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு தொடர்ச்சியான தேடுதல் நடவடிக்கைகளும் அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பட்டப்பகலில் பிரதேச சபை ஒன்றின் தவிசாளர் சபையிலே வைத்து கொலை செய்யப்பட்டமை மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாக பார்க்கப்படுவதுடன் நாட்டு மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்துவதுடன் தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பாக தொடர்ச்சியான அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் நாட்டின் பாதுகாப்பு என்பது எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்பது தொடர்பான கேள்விக்குறிக்கு தொடர்ச்சியாக இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பேசுபொருளாக காணப்படுகின்ற விடயம் இசாரா செவ்வந்தி. இசாரா செவ்வந்தி விசாரணைக்குட்படுத்தப்பட்டு நாளுக்கு நாள் பல்வேறு புதுவிதமான தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தற்பொழுது வரை இடம்பெற்ற விசாரணைகளில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிலர் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியங்களும் அந்த பேர் விவரங்களும் வெளியாகியுள்ளது. யார் அந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என பார்க்கின்ற போது இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு உதவிய படகு ஓட்டிகளாக அவர்கள் காணப்படுகிறார்கள். அவர்கள் பெரும் கடத்தல்காரர்களாகவும் போதைப்பொருள் வழக்குகளில் சிக்கியவர்களாகவும் காணப்படுகிறார்கள். குறிப்பாக இரண்டு சகோதரர்கள் ஆனந்தன் மற்றும் அவருடைய சகோதரர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இசாரா செவ்வந்தியை குருநகரில் இறங்குதுறையிலிருந்து ஊர்காவல்துறைக்கு அழைத்துச் சென்று அதனூடாக கோடி கடற்கரையினூடாக இந்தியாவை அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் தனுஷ்கோடி கடற்கரைக்கு சென்றால் நிச்சயமாக ராமேஸ்வரத்தில் கைது செய்யப்படுவார்கள் என்ற நிலைமை காணப்படுகின்ற நிலையில் அவ்வாறு கைது செய்யப்படாமல் சென்றுள்ள அடிப்படையில் கோடி கடற்கரையினூடாக அவர்கள் சென்றிருக்கலாம் என ஊகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இவரை குருநகரிலிருந்து சிறிய படகு மூலம் அழைத்துச் சென்றதாக இந்த நபர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஆனந்தன் என்ற இவர் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் இவர் இசாரா செவ்வந்தி உட்பட அந்த ஆறு பேர் உட்பட நூறுக்கும் மேற்பட்டவர்களை இவ்வாறு நாடு கடத்தியுள்ளார். அவ்வாறு நாடு கடத்தப்பட்டவர்கள் முக்கியமாக பாதாள உலக குற்றவாளிகள் மற்றும் போலீசாரால் தேடப்படும் குற்றவாளிகளாகவும் மிகப்பெரிய குற்றங்கள் செய்தவர்களாகவும் காணப்படுகிறார்கள். அவர்களை தப்பிக்க வைப்பதற்கு இவர் தொழிலாக மேற்கொண்டிருக்கிறார். ஆனந்தனும் அவருடைய சகோதரனும் ஐந்து லட்சம் தொடக்கம் பத்து லட்சம் வரையான ரூபாய்களை வாங்கி அவர்களை நாட்டிலிருந்து தப்பிச் செல்வதற்கான வழிவகைகளை மேற்கொள்கின்ற பணிகளை இவர்கள் இதுவரை செய்திருக்கிறார்கள். இசாரா செவ்வந்தியிடம் இந்த இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு அழைத்துச் செல்வதற்கு ஐந்து லட்சம் பணம் பெற்றிருக்கிறார்கள். இந்த பணத்தை ஜே கே பாய், அதாவது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜே கே பாய் என்பவர் அந்த பணத்தை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். ஜே கே பாய் இந்த மனித கடத்தல் வலையமைப்பில் முக்கிய சூத்திரதாரியாக இருக்கின்றார் என சந்தேகிக்கப்பட்ட போதிலும் இந்த ஆனந்தன் என்பவரே மிகப்பெரிய சூத்திரதாரியாகவும் தலைவராகவும் செயற்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஜே கே பாய்க்கு ஏற்கனவே ஒரு கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் இசாரா செவ்வந்தியை பாதுகாப்பாக நாடு கடத்தி ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்பும் பொறுப்பு இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் இவர் துபாய் போன்ற நாடுகளில் இருந்து நேபாளத்துக்கு இசாரா செவ்வந்தி அழைத்து வரப்பட்ட பின்னர் அவரை அடிக்கடி சந்தித்து வந்து துபாயிலிருந்து வந்து சந்தித்திருக்கிறார். அந்த நிலையிலேயே அவர் கைது உலகளவின் அதிரடி நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இவரை இசாரா செவ்வந்தியை கொண்டு வருவதற்காக இவருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலான பணம் வழங்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. ஆனால் பணம் அல்ல, ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களை இவருக்கு வழங்கப்பட்டது. இவர் அதன் அடிப்படையில் இப்பொழுது அந்த இந்தியாவுக்கு கொண்டு செல்வதற்கான ஐந்து லட்சம் ரூபாய் பணமாக சுதாகரனுக்கு ஆனந்தனுக்கு ஜே கே பாய் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அவரும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில், ஆனந்தன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்னும் யாழ்ப்பாணத்தில் சில முக்கியமான நபர்கள் நாளைய தினம் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுடன் இந்த இசாரா சுபந்தியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் கெகல்பத்ர பத்மேவினுடைய சொத்துக்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தற்போது புதிதாக கொழும்பில் உருவாக்கப்பட்டுள்ள சொத்துக்கள் தொடர்பான மதிப்பாய்வு ஆணைக்குழு, அதாவது லஞ்சம் ஊழலாக சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான மதிப்பாய்வு ஆணைக்குழு போலீசால் விசேட பிரிவு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பிரிவு தற்பொழுது கெகல்பத்ரே பத்மேவினுடைய ஐம்பது மில்லியனும் அதிகமான சொத்துக்களை அடையாளம் கண்டு அவற்றை அரசுடைமை ஆக்கியுள்ளதாக தற்போது அறிவித்துள்ளது. இசாரா சுபந்தியின் வாக்குமூலத்துக்கு அமையவே அந்த செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது.